இருந்ததும் பேழைக்குள்ள விட்டு ஒரு நாள் கூட ஆண்டவர் பேசல. பேழைக்குள்ள அடைக்கிறதுக்கு முன்னாடி கூட பேசினார். ஆனா அடைச்ச பிறகு பேசல, பேசல. பேசாத்ததும் மறந்துட்டார் நினைக்காதீங்க. பேசாத்ததும் முகத்தை திருப்பிட்டார் நினைக்காதீங்க. உன்மேல் அவர் நினைவாயிருக்கிறார். ஆமே, உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்றவர், உன்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்றவர், அவர் மறந்து போக மாட்டார். அவருக்கு தெரியும் எப்ப திறக்கணும்னு. லாபரா சாந்தலார். ஒரு விஷயம், உங்க வலது கரத்தை இந்த காரியத்திற்காய் செபிக்கும்படி ஆவியானவர் ஏவுகிறார். ஆமென். நீ வெளியில வந்துராதென்றார் ஆண்டவர். நீ யா வெளியில வந்துரா, கொஞ்சம் பொறுமையா இரு, கொஞ்சம் பொறுத்துரு, கொஞ்சம் இவ்வளவு நாள் பொறுத்துட்டல, இத்தனை நாள் பொறுத்து விட்டாயே, இத்தனை வருஷம் சகித்து கொண்டாயே, நீ சகித்து கொண்டிருக்கிறதை நான் அறிவேன், நீ சகித்து கொண்டிருக்கிறதை நான் அறிவேன். வார்த்தை இருக்கு, வார்த்தைக்குள்ள நின்று கொண்டு ஆமென் அத்தனை கேள்விகளுக்கு முன்பாக ஆமென் உன் தலை குனிந்திருக்கிறது அவருக்கு தெரியும். சில இடத்துல பதில் இல்லாமல் இருக்கிறது அவருக்கு தெரியும். ஆமென் உன்னால சில இடத்துல எழும்பி நிற்க முடியவில்லை என்பது அவருக்கு தெரியும். கர்த்தர் கொண்டு வருவார், கர்த்தர் கொண்டு வருவார். ஆமென். வார்த்தை தந்தவர் மறவார், வார்த்தை தந்தவர் மறவா, வார்த்தையை தந்தவர் மறவா, வழிகாட்டி நடத்திட மறவார். வாக்கு தத்தம், வாக்கு தத்தம் செய்தவர் மறவா, வழிகாட்டி நடத்திட. வானமும் பூமியும், வானமும் பூமியும் நிலை மாறினாலும் வார்த்தையை நிறைவேற்ற மறவார். வானமும் பூமியும் நிலை மாறினாலும் வார்த்தையை சொல்லுங்க, வார்த்தை நிறைவேற்ற மறவார். வார்த்தையை நம்பி பாடுகள் மறவார் இயேசு, மறவார், மறவார் இயேசு. அவர் வருவார், உன்னை வெளியே கொண்டு வருவார். என் ஆண்டவர் அடைத்தவர் மறக்க மாட்டார். ஆமே மறவார் இயேசு. ரிபல சந்தல ரபகதர்யத. ஆமே. அவர் திறக்கிறது வரையிலும் இந்த நோவா வெயிட் பண்றார், நோவா வெயிட் பண்றார். இதுக்கு தான் ஒரு தேவ பிள்ளைக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம்.